இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை நம் தமிழ் அன்பர் ஒருவர் செய்திருக்கிறார். அவர் ஒரு ஆப் மூலம் டெலிவரி செய்வதற்காக ஆர்டர் போட்டிருந்த ஒரு மூன்று எலி மருந்து பாக்கெட்டுகளை டெலிவரி செய்வதற்கு முன்பாக இருதயத்தின் ஆழத்தில் யோசித்து அவர் ஆவி ஆத்மாவில் கலங்கி சரீர பிரகாரமான சில செயல்களை செய்யாமல் அதை தடுத்து அவர்கள் மேற்கொள்ள இருந்த முயற்சியை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். அந்த மனிதருக்கு முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கொள்வோம். ஒரு நிமிடம் சிந்தித்த மனிதன் பல உயிர்களை காப்பாற்றியிருக்கலாம். உயிர் மதிப்புள்ளதே. அதாவது என்ன மாதிரி சொல்லணும்னா, இந்த உலகத்தில் சில நேரங்களில் ஒரு சாதாரண விஷயம் ஒரு பெரிய ஆபத்தை மறைத்து கொண்டிருக்கும். இன்றைக்கு நடந்த ஒரு சம்பவம் நம்மை எல்லோரையும் சிந்திக்க வைக்கிறது. ஒரு குடும்பம் மூன்று எலிமருந்து பாக்கெட்டுகளை ஒரு டெலிவரி ஆப் மூலம் அனுப்ப முயற்சி செய்தபோது அதை எடுத்து செல்ல வந்த ஒருவர் அவசரமாக அல்ல ஆழமாக சிந்தித்தார். அந்த நேரம் அவர்கள் பேசும் குரல், அந்த பார்சலின் தன்மை, அந்த சூழ்நிலை, ஏதோ தவறு இருக்கிறது என்று அவர் உணர்ந்தார். அதை அவர் அலட்சியப்படுத்தவில்லை. சமூகத்தில் பகிர்ந்தார், எச்சரித்தார். இதுவே மனித நேயம். தற்கொலைக்கு என்ன காரணம்? கொன் அந்த தற்கொலை செய்ய நினைத்தவர்களுக்கு இங்கே ஒரு குரல் மிகவும் கருணையுடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ பார்க்கும் யாவருக்காவது இப்போது வாழ்க்கை மிகவும் சுமையாக இருக்கலாம். பிரச்சனைகள் தீரவே தீராது போல இரு தோன்றலாம். ஆனால் தயவுசெய்து இதை கேளுங்கள். வேதாகம வார்த்தைகள் மெதுவாக, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவன் என்று கூறுகிறது. கர்த்தர் உடைந்த இருதயம் உள்ளவர்களுக்கு அருகில் இருக்கிறார். இது சங்கீதம் முப்பத்தி நாலு பதினெட்டு என்ற வசனத்திலும், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் தேவன் என்ற வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து பரிசுத்த வேதாகமத்திலும் இருக்கிறது. உன் வாழ்க்கை மதிப்புள்ளது, உன் உயிர் தேவனுக்கு அருமையானது. இன்று இருள் போல தெரிந்தாலும் நாளை வெளிச்சம் இருக்கிறது. இந்த முடிவு நிரந்தரம். ஆனால் உன் பிரச்சனை நிரந்தரம் அல்ல. தயவுசெய்து பேசுங்கள், ஒருவரிடமாவது சொல்லுங்கள். உதவி கேட்பது பலவீனம் இல்லை.
ஆகவே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீங்கள் இப்படிப்பட்ட முடிவை எடுத்து மரித்து அவர்களிடத்தில் வருவதற்காக மரிக்கவில்லை, மரித்து உயிர் தெழவில்லை. உயிர்த்தெழுதல் மரிப்பது எல்லாம் அவர் கரத்தில் இருக்கிறது, அவர் பார்த்து கொள்வார். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பொல்லாத சிந்தனைகளை எதிர்த்து நின்று வாழ வேண்டும். அதை விட அந்த மனிதருக்கு ஒரு வாழ்த்து, டெலிவரி மனிதருக்கு இன்று அந்த டெலிவரி செய்த மனிதருக்கு ஒரு பெரிய வாழ்த்தை சொல்ல வேண்டும். அவர் ஒரு பார்சலை மட்டுமல்ல, ஒரு உயிரை காப்பாற்றும் வாய்ப்பை பார்த்தார். பரிசுத்த ஆவியால் தூண்டப்பட்ட மனிதன் போல நேரத்தில் சிந்தித்தார். வேதாகம வசனம், நல்லதை அறிந்து செய்யாதவன் பாவம் செய்கிறான். யாக்கோபு நாலு பதினேழு கூறுகிறது. நீங்கள் நல்லதை செய்து காட்டினீர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ ஒரே ஒரு உயிரையாவது காப்பாற்றினால் போதும். தயவுசெய்து இதை ஷேர் செய்யுங்கள். ஒருவராவது பார்த்து நான் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அதுவே வெற்றி. உயிர் மதிப்புள்ளது, நீங்கள் மதிப்புள்ளவர்கள். அவசர உதவி நம்பர் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் உள்ளது, மேலுமாய் கீழே ஹெட்லைனில் உள்ளது. நண்பர்களே, அவசர உதவி number nine one double two two seven five four double six six nine தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது கர்ணன் Kiran அப்படிங்கிற ஒரு government health mental health number. இது சம்மந்தப்பட்டது one eight double zero five nine double zero one nine. இது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் தர்றேன், கீழே இருக்கிற டைட்டில்லையும் இருக்கும், பார்த்துங்க. இந்த நம்பருக்கு ஏதாவது இது சம்மந்தப்பட்ட இது மாதிரி சிந்தனைகள் வரும்பொழுது இந்த நம்பர்களில் நீங்கள் பேசி உங்களை சரி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.